இமாம் தஹபி ரஹிமஹுல்லா கிதாபுல் கபாயிர் என்ற தன்னுடைய புத்தகத்தில் இமாம் தஹபி நேரடியாக பார்த்த ஒரு வரலாற்றை அந்த கிதாபில் பதிவு செய்கிறார். சந்தையில் இமாம் தஹபி நிற்கிறார். நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஒரு திடீரென்று ஒரு சப்தம், மன் ரஆனி ஃபலா யழ்லிமன்ன அஹதா, உலகமே என்னை காணுங்கள், யாருக்கும் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள். மன் ரஆனி, என்னை காணுங்கள், ஃபலா யழ்லிமன்ன அஹதா, யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள், யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், யாரினுடைய உரிமைகளையும் பறிக்காதீர்கள். எல்லாம் அந்த சப்தம் வந்த இடத்தை திரும்பி பார்த்தால் ஒரு மனிதன் கைகள் வெட்டப்பட்டு, இமாம் தஹபி மிகப்பெரிய அறிஞர், இஸ்லாமிய வரலாற்றில் இமாம் தஹபி தங்கத்தில் ஜொலிக்கக்கூடிய முத்துகள் என்று வைரங்கள் என்று சொல்லப்படும். இமாம் தஹபி அந்த சூக்கில் நிற்கும் பொழுது நடந்த இந்த சம்பவம் கிதாபுல் கபாயிர் பெரிய அவரினுடைய புத்தகத்தில் எழுதப்பட்ட வரலாறு.